Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலம் உங்க எல்லாரையும் சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவன் நீதிமான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். பிரியமானவர்களே, நீதிமான் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதே இல்லையாம். கர்த்தர் அவரது கையினால் தாங்குகிறாராம். இன்றைக்கும் கூட நம் தோல்வியில இருக்கலாம், ஆனாலும் அந்த தோல்வி நமக்கு ஒரு முடிவு அல்ல. அந்த தோல்வியை தேவன் ஜெயமாக மாற்றுவதற்கு வல்லமை நிறைந்தவராயிருக்கிறார். பாருங்களேன், அன்றைக்கும் கூட எசேக்கியா ராஜாவிற்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக சொல்லி அனுப்பப்பட்ட வார்த்தை என்னவென்றால், நீர் இறந்து போவீர், உம்முடைய வீட்டின் காரியத்தை நீர் பாரும், ஒழுங்குபடுத்தும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் சொல்லப்பட்டது. எசேக்கியா ராஜா மிகவும் மனம் கசந்து அழுதார். அவரால் எந்திரிச்சு உட்கார்ந்து கூட ஜெபிக்கிறதுக்கு உடல்ல பலன் இல்லைங்க. அவர் அப்படியே படுத்த படுக்கையிலேயே அவர் முகம் குப்புற திரும்பி படுத்து அவர் மிகவும் மனம் கசந்து அழுது தேவனை நோக்கி, என்னை தயவாயிரும், உம்முடைய கிருபை எனக்கு தாரும் என்று சொல்லி ஜெபம் பண்ணுகிறார். பாருங்களேன், அவர் அந்த இடத்துல அப்படியே நம்மளுடைய முடிவை இவர் சொல்லிவிட்டார், தீர்க்கதரிசியே வந்து நம்மளுடைய முடிவை சொல்லிவிட்டார் என்று சொல்லி சும்மா இருக்கவே இல்லை. பிரியமானவர்களே, தோல்வியில் ஏறெடுக்கப்படுகிற ஒரு ஜெபம், தோல்வியிலே சோர்ந்து போகாமல் ஏறெடுக்கப்படுகிற ஜெபம் மிகுந்த வல்லமை உள்ளது. இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில தோல்வி வரலாம், ஆனால் அந்த தோல்வியை கண்டு அவ்வளவுதான் போல, முடிந்து விட்டது போல என்று சொல்லி அந்த இடத்திலே நிற்காமல் மேற்கொண்டு எழும்பி நடப்பதற்கேற்ற பலனை கர்த்தரிடத்தில் கேட்போமானால் தேவன் அந்த தோல்வியை ஜெயமாக மாற்றுவார் வல்லவராயிருக்கிறார். எசேக்கியா ராஜாவிற்கு மீண்டும் அவருடைய காலத்தில் 15 வருடம் கூட்டி கொடுக்கப்பட்டது. பிரியமானவர்களே, அந்த தோல்வியில் ஏறெடுக்கப்பட்ட அந்த ஜெபம், இந்த தோல்வியை நம்மளுடைய வாழ்க்கையில வருகிற அந்த தோல்வியை நாம் தான் ஆளுகை செய்ய வேண்டும். பிரியமானவர்களே, நாம் பிசாசு நம்ம சோர்ந்து போய் இருந்தோம் என்றால் பிசாசு அந்த ஆளுகைக்குள்ளாக வந்து விடுவான். நமக்கு இன்னும் தோல்வியில நம்மளை அமிழ்ந்து போக வைத்து விடுவான். பாருங்களேன், நம்முடைய வாழ்க்கையில வருகின்ற தோல்வியில நம்ம சோர்ந்து போனோம் என்றால் பிசாசு ஆளுகை செய்ய வந்து விடுவான். ஆகையினால நாம் பிசாசுக்கு எதிர்த்து நின்று அவனுக்கு இடம் கொடுக்காமல் அவனுக்கு எதிர்த்து நின்று ஜெபிக்கும் பொழுது பிசாசு நம்மை விட்டு ஓடி போவான். பிரியமானவர்களே, அன்றைக்கும் கூட யோசுவா ஆயி பட்டணத்தார் இஸ்ரவேல் ஜனங்களை முறியடித்த பொழுது அவன் மிகவும் மனம் கசந்து முகம் குப்புற கீழே விழுந்து அழுது கொண்டிருந்தானாம். தேவன் அவரை பார்த்து, இப்படி நீ விழுந்து அழுவது என்ன, எழுந்திரு என்று சொல்லி பலப்படுத்துகிறார். பின்பதாக நடப்பது என்ன? பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலரை முறியடித்தது ஒரு தோல்வியை கொண்டு வந்தது. பின்பதாக தேவன் பலப்படுத்தினதுக்கு அப்புறமாக அவன் முகம் குப்புற விழுந்து அழுததுக்கு பின்பதாக என்ன நடக்குது? அதே ஆயி பட்டணத்தாரை இஸ்ரவேல் ஜனங்களும் யோசுவாவும் போய் எரித்து போடுகிறார்கள். பிரியமானவர்களே, இன்னும் ஒரு காரியம் கூட உண்டு. சிம்சோன் தன்னுடைய சீக்கிரட்டை தெலீலாளிடம் சொல்லுகிறார். தன்னுடைய பலன், தேவன் தனக்கு கொடுத்த பலன் தன்னுடைய தலை மயிரில் இருக்கிறது என்று சொல்லி அந்த சீக்கிரட்டை தெலீலாளிடம் ஏமாந்து சொல்லிவிடுகிறார். பாருங்களேன், அவனுடைய மயிர் கத்தரிக்கப்படுகிறது, அவனிடத்திலுள்ள பலன் போகிறது அவனை விட்டு. ஆனாலும் மீண்டும் அவனுடைய தலையிலே மயிர் முளைக்க ஆரம்பித்தது. அவனுடைய கண்களையெல்லாம் பிடுங்கி போட்டார்கள். ஆனாலும் தான் மடிந்து போகிற அந்த நேரத்தில் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். தேவன், இந்த ஒரு விசை எனக்கு இறங்கி அருளும், என்னை பலப்படுத்தும், இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். நடந்தது என்ன? அங்கு கூடியிருந்த ஒரு வீட்டில் அனைவரும் கூடியிருந்தார்கள். பிரபுக்கள் மற்றும் ஜனங்கள் எல்லாரும் கூடியிருந்தார்கள். அவன் அந்த வீட்டை முழுவதுமே கீழே தள்ளி போட்டுவிட்டு அங்கிருந்த அனைத்து ஜனங்களையும் சங்காரம் பண்ணுகிறான். அப்பொழுது சொல்லப்படுகிறது, சிம்சோன் உயிரோடு இருந்த நாட்களில் கொன்ன ஜனத்தொகையை காட்டிலும் அவன் மரிக்கிற நேரத்துல அவன் கொன்ன ஜனத்தொகை எண்ணிக்கை மிகவும் அதிகம் என்று சொல்லப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் தோல்வியை கண்டு பயந்து அதே இடத்துல அவ்வளவுதான் முடிஞ்சது போல அப்படின்னு சொல்லி நம்ம நிற்காமல் தொடர்ந்து செல்ல நாம் அழைக்கப்படுகிறோம். எழும்ப அழைக்கப்படுகிறோம். எழும்பி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண அழைக்கப்படுகிறோம். இந்த ஒரு விசை மாத்திரம் இறங்கி அருளும் கர்த்தாவே என்று சொல்லி சிம்சோனை போல, அந்த எசேக்கியா ராஜாவை போல நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அன்றைக்கும் இப்படிதான் எலியா தீர்க்கதரிசியும் சூறை செடியின் கீழே போய் படுத்துக்கொண்டு, போதும் கர்த்தாவே, என்னை எடுத்துக்கொள்ளும், இதுதான் என்னுடைய முடிவு என்று கேட்கும் பொழுது தேவன் ஒரு காகத்தை கொண்டு போஷித்து அவரை பலப்படுத்தி திடப்படுத்தி, நீ எழும்பு, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகம் என்று பலப்படுத்துகிறார். பாருங்களேன், நாமும் போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஆகையினால இதுதான் முடிவோ, இதுதான் அவ்வளவுதான், நான் தோத்துட்டேன், நான் முடிஞ்சுதா அப்படின்ட்டு நினைக்காமல் தேவனை நோக்கி பார்ப்போமா? நாம் அமைதலாக இருந்தோம் என்றால் அந்த சூறைச்செடி நம்மளையே விழுங்கி போடும். பாருங்களேன், நாம தோல்வியில முடிஞ்சிருவோம். நாம சோர்ந்து போகாமல், இந்த தோல்வியை கண்டு பயப்படாமல் நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம், அழைக்கப்படுகிறோம். அவரை பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய முகங்கள் வெட்கப்படாது. நாம் எழுந்து பிரகாசிப்போம். பிரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, எங்களோடு நீர் பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் தகப்பனே. அப்பா, எங்களை திரும்ப எழும்ப பண்ணுகிறவர் நீர் சுவாமி. எங்களை எழும்ப பண்ணுகிறவர் நீர் அப்பா.
நாங்க இந்த நேரத்துல எந்த எந்த இடத்துல எல்லாம் நாங்கள் தோத்து போயிருக்கிறோமோ, எந்தெந்த இடத்துல நாங்கள் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறோமோ, எந்தெந்த இடத்துல நாங்கள் வியாதியினால வெக்கப்பட்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்து கொண்டிருக்கிறோமோ, அந்த இடத்திலிருந்து ஒரு புதிய தொடக்கத்தை என் தேவன் தர வேண்டும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அடைக்கப்பட்ட வாசல்கள் எல்லாம் திறப்பதாகப்பா. எல்லா கிருபைகளும் எங்களுக்கு உண்டாவதாகப்பா. எங்களை பலப்படுத்தும் தேவனே, இந்த ஒரு விசை மாத்திரம் எங்களை மீண்டும் பலப்படுத்தும் ஐயா. நாங்கள் சுதந்திரிப்பதற்காக பிறக்கப்பட்டவர்கள் அப்பா. சத்துருனுடைய எல்லா விதமான காரியத்தையும் என் தேவன் நிர்மூலமாக்கி போட்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு புதிய வாசல்களை எல்லாம் திறந்து அப்பா ஜெயிக்க வைக்க வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெய கிறிஸ்துவாக எங்களுடைய வாழ்க்கையில நீர் முன் செல்வீராகப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நம்ம தோத்துட்டோம்னு சொல்லி ஒரு இடத்துல அப்படியே பேனிக் ஆகி நீங்க அப்படியே நின்னுறாதீங்க. நமக்கு செல்ல வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்கிறது. ஆகையினால இந்த தோல்வியை கண்டு நீங்க கலங்குனீங்கன்னா சத்ரு வந்து ஆளுகைக்குள்ளாக வந்து விடுவான். சத்துருவை பார்த்து நீ சப்பாலை போ சாத்தான் என்று சொல்லி அவனுக்கு எதிர்த்து நின்றோமானால் அவன் நம்மளை விட்டு ஓடி போவான். பிரியமானவர்களே, மிகவும் தைரியமாக இயேசுவின் நாமத்தை கொண்டு என்னால் சொல்ல முடியும், நீங்கள் இந்த நேரத்துல தோத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்துல நீங்க ஆண்டவர் நோக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயம் நிச்சயம். இந்த மோட்டிவேஷனல் வேர்சஸ் எல்லாம் உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. தேவனுடைய வார்த்தை மகிமைப்பட வேண்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். இன்னும் ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். Thank you. God bless you.